Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஜனவரி மாதமானது பிறந்துடுச்சுங்க. இந்த ஜனவரி மாதத்துல இதனுடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலைவிதி ஒவ்வொரு விதமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு கிரக மாற்றத்தால் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த கிரக மாற்றத்தால் உங்களுக்கு பல நல்ல விஷயம் இந்த ஜனவரி மாதம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சோ அப்படி என்னதான் இந்த காலகட்டத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல இந்த ஜனவரி 30க்குள் நீங்க எந்த மாதிரி விஷயத்துல எச்சரிக்கையா கவனமா இருக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. மிதுன ராசியில மிருக சீரிசம் 3, 4ஆம் பாதம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் இந்த ஜனவரி 31க்குள் என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் என்ன மாதிரி ஒரு சூழல்ல இந்த காலகட்டத்தில் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மிதுன ராசி நேயர்களுக்கான கிரக நிலையை தெரிஞ்சுக்கோங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன், களத்திரஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் மிதுன ராசி நேயர்களுக்கு இப்படிதாங்க அமைந்திருக்கு. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/1/2025 அன்று புதன் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 14/1/2025 அன்று களத்திர ஸ்தானத்தில் இருந்து சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 18/1/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 28/1/2025 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக மாற்றங்கள் உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதும் இப்படி தாங்க இருக்க போகுது. கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல மிதுன ராசினியர்கள் உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜனவரி 31க்குள் மிதுன ராசி நேயர்களுக்கு நெடுங்காலமாக உங்களுடைய மனதில் தேங்கி கிடந்த திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது ரொம்ப நாள் ஆசைகள், ரொம்ப நாளா திட்டம் போட்ட ஒரு விஷயம் இந்த நேரத்தில் நடப்பதற்கான அறிகுறி அதிகமா மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதை செய்தாலும் இந்த ஜனவரி மாதத்தில் நீங்க அந்த விஷயத்தை கண்டிப்பா தொடங்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசி நேயர்கள் யாராவது வீடு கட்டக்கூடிய முயற்சியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு துரித கதியில் பணிகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த முயற்சியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உறவுகள், நண்பர்கள் மத்தியில் இருந்த கருத்து வேற்றுமை இந்த காலகட்டத்தில் அகலலாம். மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய ஒரு மாதமா ஜனவரி மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நேரமா இந்த காலம் உங்களுக்கு இருக்கலாம். வழக்கு விஷயங்களில் நிலுவைகள் தொய்வு ஏற்படலாம். அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பூர்வ புண்ணிய விரியாதிபதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு சொத்து விஷயங்களில் ஒரு நல்ல முடிவுகள் வந்து சேரலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் சொத்து ரீதியா உங்களுக்கு லாபம் கண்டிப்பா அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மிதுன ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி 31க்குள் நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் இடம் மாறுதல்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி இடம் மாற்றம் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். வேலை ரீதியா இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மிதுன ராசியில இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் லாபம் ஈட்டும் காலம் அப்படின்னு சொல்லலாம். எதை செய்தாலும் உங்களுடைய தொழில் வியாபாரத்துல இந்த காலகட்டத்தில் லாபம் கண்டிப்பா அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால மிதுன ராசி நேயர்கள் உங்க வாழ்க்கையில சேமித்து வைக்கலாம் அப்படின்ற எண்ணம் உங்க மனதுல தோன்றக்கூடிய நேரமா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமையலாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் ஓரளவு முன்னேற்றம் மட்டுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அம்சம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெண்கள் ரொம்ப நாளா காத்திருந்த ஒரு விஷயம் இந்த ஜனவரி மாதத்தில் கண்டிப்பா உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல மிதுன ராசியில அரசியல்ல இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமா இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. அதாவது நீங்க எந்த வாய்ப்பு உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினைத்தீங்களோ அந்த வாய்ப்புகளை உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மாணவ மணிகளுக்கு புதியதாக கல்வி பயில மனம் ஆனந்தப்படும் அப்படின்னு சொல்லலாம்.
நல்ல நட்பு வட்டாரம் மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக, அதே போல் ஒரு சிறப்பான மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில மிருக சீரிச நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி 31க்குள் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை உங்களுடைய தொழில் வியாபாரத்துல நீங்க எண்ணியபடி நீங்க நினைத்தபடி உங்களுக்கு லாபம் கண்டிப்பா இருந்திருக்காது. இந்த ஜனவரி மாதம் முழுவதும் நீங்க எதிர்பார்த்த விஷயம், ஆசைப்பட்ட விஷயம் அனைத்துமே கண்டிப்பா நடப்பதற்கான அறிகுறி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். போட்டிகள் குறையலாம். புதிய முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய பணிகள் திருப்திகரமாக நடந்து முடியலாம். எதிர்பார்த்த இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை அனுசரித்து செல்வது மனதிற்கு உங்களுக்கு இதமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சிறிய வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்களாம். பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பது மனதிற்கு உங்களுக்கு நிம்மதியை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக மிதுன ராசியில புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் பார்க்கும் பொழுது உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உங்களுக்கு நல்லபடியாக முடியலாம். அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் நீங்க இந்த காலகட்டத்தில் அதிக கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் இருந்த போட்டிகள் விலகலாம். பாடங்களை படிப்பதில் இருந்த இடையூறுகள் இந்த நேரத்தில் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 31க்குள் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து விளக்கு ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்க விளக்கு ஏற்றி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நற்பலன்கள் கிடைக்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் இதனால குறைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல மிதுன ராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 29, 30. அதே போல உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 11. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.